பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் எண்டோமெட்ரியோசிஸ் மற்றும் மாதவிடாய் குறித்த விழிப்புணர்வை பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஆரியஸ்புரம் பகுதியில் விழிப்புணர்வு வாக்கத்தான் போட்டி நடைபெற்றது பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் எண்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையிலான வாக்கத்தான் போட்டியினை கோவை ஆரியஸ்புரம் பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனை இன்று நடத்தியது கோவை கிளை இந்திய மருத்துவ சங்கம் தி மேஜிக் ஆஃப் ரோட்டரி ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் அக்ருதி மற்றும் பிளாசம் லோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் இண்டஸ்ட்ரியல் சிட்டி ஆகியவுடன் இணைந்து இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது இதனை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார் முன்னதாக இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் குறித்து ராவ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராகவேந்திர ராவ் மற்றும் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ஆஷா ராவ் ஆகியோர் கூறியதாவது எண்டோமெட்ரியோசிஸ் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு நகரில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இரண்டாவது பதிப்பாக நடத்தியது எண்டோமெட்ரியோசிஸ் என்பது உலகளவில் மில்லியன் கணக்கான பெண்களை பாதிக்கும் ஒரு நிலை இதனை பெண்கள் பெரிதாக எடுத்துக் கொள்ளாமல் பலர் அவதிப்பட்டு வருகின்றனர் எனவே இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த முடிவு செய்து அதனை செய்து வருகிறோம் என்றார் என்டோமெட்ரியோசிஸ் மற்றும் மாதவிடாய் கோளாறுகளை கண்டறியும் சிகிச்சை முறை மருத்துவமனையின் இரண்டாம் ஆண்டு நிறைவையும் குறிக்கிறது என்றார் கடந்த இரண்டு ஆண்டுகளில் டாக்டர் தாமோதர ராவின் நிபுணத்துவத்தின் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சைகளை வெற்றிகரமாக செய்து அதிக அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி எண்ணற்ற பெண்களின் வாழ்வில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார் மேலும் இன்று நடைபெற்ற வாக்கத்தான் நிகழ்வில் மருத்துவ வல்லுநர்கள் மற்றும் அனைத்து தரப்பு பொதுமக்கள் உள்பட எழுநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பதாதைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் ராவ் இந்த மருத்துவமனை ஆரம்பிச்சு எழுபது வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு நான் உள்ள நாளையிலேயே பார்த்தேன் ஆனா எழுபது உண்டான பழமையான கட்டிடமா தான் நம்ம எங்கும் பார்த்துருப்போம் பட் அவங்க ஒவ்வொரு முறையும் இந்த கட்டிடத்தை வந்து பராமரிச்சு பாதுகாத்து நல்ல முறையில இயக்கிட்டு வர்றாங்க சார் எம் ஆர் ராவ் சார் வந்து இதோட பொருளா மேலாளர் அந்த மேல இப்ப வந்து இந்த மினி மாரத்தனை மகளிருக்கு வேண்டி மகளிர் தினம் வந்து இந்த மாதம் எல்லா பக்கமும் கொண்டாடுறாங்க மார்ச் சர்வதேச உலக மகளிர் தினம் அவங்களால எந்த மாதம் பண்ண முடியாதவங்கட்டிக்கு இந்த கடைசியில வச்சிருக்காங்க இப்ப இந்த மினி மாரத்தனை வந்து மகளிருக்காக நல்ல முறையில ஏற்பாடு பண்ணி ஒருங்கிணைச்சிருக்காங்க இந்த உடற்பயிற்சியானது மகளிருக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்து அவங்களை நல்ல முறையில முன்னெடுத்து சொல்றக்கான ஒரு வழிவகையில செய்திருக்க வேண்டி நான் உங்களுக்கு நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்க